அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாங்கள் மிளகாய் விதை போட்டு எப்படி அந்த செடியை வளர்க்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். காலாகாலமாக நான் ஒவ்வொரு வருடமுமே நாங்கள் முதல் முறை தோட்டத்துக்குள்ளே எந்த மிளகாய் இனத்தை வச்சுருந்தோமோ அந்த அதில் இருந்து விதை எடுத்துத்தான் நான் அடுத்தடுத்த வருடங்களுக்கு எடுத்தெடுத்து போட்டு வந்து கொண்டிருப்பேன். அப்படித்தான் இப்போ கனகாலமாக செய்து கொண்டு வருகின்றேன். ஆனால் ஒவ்வொரு முறையுமே இரண்டு மூன்று விதமான வித்தியாசமான மிளகாய் இனங்கள் விதிகளைத்தான் வச்சு கொண்டு வந்தேன் நான். இந்த முறை அதோட ரெண்டு விதமாக நாங்கள் அதில் எடுத்து மிளகாய் விதை ஒரு விதம் குண்டு மிளகாய், மற்றது நான் கடையிலேயே சரி நெடுக இவ்வளவு காலமும் எடுத்தெடுத்து தானே விதை போடுறேன், இந்த முறை அதையும் ஒரு பகுதியாக போட்டு மற்றது மிளகாய் விதை இப்படி மெல்லிய நீட்டு மிளகாயாக வாங்குவோம். இது கொஞ்சம் உரைப்பாக இருக்குமென்று தான் நினைக்கிறேன். மிளகாயை பார்க்கவே தெரியுது. அப்படி இருந்து வித்தியாசமாக நாங்கள் போட்டு பார்ப்போம் என்று சொல்லி வலிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த விதை மிளகாய் விதை எப்போ போட வேணும் ஏனென்று சொன்னால் மிளகாய் விதை மற்ற விதைகளில் விட செடி மிளகாய் செடி கூடுதலாக கூடின காலம் எடுக்கும். ஏனென்றால் இந்த சூரிய ஒளி குறைஞ்ச காலத்தில் நாங்கள் நேரத்துக்கே போட்டால் தான் அதுக்கு போதுமானதாக இருக்கும். முதலாம் மாதம் கூடுதலாக எல்லோரும் முதலாம் மாத கடைசியிலேயே போட்டுடுவார்கள். ஒரு சிலர் தைப்பூசம் முப்ப வருது என்று சொல்லி அந்த தைப்பூசத்தோடு ஒட்டி போடுவார்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் ரெண்டாம் மாதம் போடுவார்கள். கடைசி மூன்றாம் மாதத்துக்குள்ளே போட்டுற வேணும். அப்போ முதலாம் மாதத்திலிருந்து மூன்றாம் மாதத்துக்குள்ள இந்த மிளகாய் விதை செடியாக வளர்ப்பதற்கு நாங்கள் மிளகாய் விதை போட்டுற வேணும். அதுக்கு அது பைய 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 மெதுவாகத்தான் வளரும். அப்போ அதுக்காக நாங்கள் நேரத்துக்கு போட வேண்டும். அதை நாங்கள் போடுறதுக்கு இப்போ இதை நாங்கள் மூன்றாம் மாதத்துக்குள்ளே போட்டால் தான் அது வளர்ந்து வந்து அடுத்த பருவத்திலே எப்போ நாங்கள் வெளியில் நடலாம் என்று சொன்னால் நடுப்பகுதி அஞ்சாம் மாதம் மாயில நடலாம். அப்போ அதுக்கிடையில் நாங்கள் அந்த மிளகாய் செடியை வளர்த்து எடுத்து அது ஓரளவு வளர்ந்தால் தான் பிறகு நாங்கள் வெளியில் நடைகளில் எங்களுக்கு காயல் தந்தால் அது காய் எப்போ நாங்கள் எங்களுக்கு அதால் பலன் கிடைக்கும் என்று சொன்னால் எட்டாம் மாதத்திலிருந்து ஒன்பதாம் மாதத்தில் தான் அது பலனே எடுக்கலாம். அப்போ அதுக்காகத்தான் நாங்கள் எவ்வளவு நேரத்தான் நான் நேரத்துக்கு அதை உருவாக்க முடியுமோ அவ்வளவு நேரத்துக்கு நாங்கள் அதை விதை போட்டு செடியை வளர்த்து நட வேணும். அடுத்த விஷயம் கவனிக்க போகிறோம், எப்படியான மண் பாவிக்க போகிறோம் என்று சொல்லி. நாங்கள் இங்கே டொச்சில் வாழ்கிற நீங்களாக இருந்தால் அன்சோக்டு ஏடை என்று சொல்லி சொல்லிவினோம், அதுலேயே வித்தியாசமாக இருக்குது. அதுக்குள்ள சத்து கூடின மண்ணாக இருந்தால் அது கூட நல்லமில்லை. எவ்வளவு தூரம் அதிலே அந்த சத்து குறைவான மண் எடுத்து தான் நாங்கள் அதை வளர்க்க வேணும். ஏனென்று சொன்னால் சூரிய ஒளி பத்தாமல் இருக்கிற காலத்தில் சத்து கூடின மண்ணை போட்டால் அது பிரயோசனம் இல்லை, ஒரு பெலன் கெட்ட மரமாக தான் வளரும். அதுக்காகத்தான் ஆறுதலாக சூரிய ஒளி கிடைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த மண்ணையும் சத்து குறைஞ்ச, அதாவது அது குறைஞ்ச மண்ணாக எடுக்கல ஆறுதலாக வளர்ந்தால் அது நல்ல பிலமான செடியாக வளருமன்றதுக்காக அப்படியான மண்ணை நீங்கள் தெரிவு செய்ய வேணும். மற்றது நாங்கள் எப்படியான அதுக்காக நாங்கள் கொம்போஸ்ட் செய்து மண் வச்சிருக்கிறோம் கலந்து. அதோட அந்த பொச்சு மட்டை தூள் அரைச்ச மாதிரி வரும். அதை நீங்கள் எல்லாருமே இப்போ இப்போ எல்லாரும் அறிஞ்சு அதை நீங்கள் பாவிச்சு கொண்டு வர்றீங்கள். அந்த மண்ணை கலந்து நாங்கள் கொம்போஸ்ட் மண்ணையும் அந்த மண்ணையும் கலந்து தான் இந்த மிளகாய் விதையை இப்போ நாங்கள் ஒரு நாலஞ்சு வருடங்களாக அப்படித்தான் நாங்கள் போட்டுக்கொண்டு வருகின்றோம். ஏனென்று சொன்னால் தனியாக அந்த அன்சோக்ட் ஏடன்னு சொல்லப்படுற அந்த மண்ணை டிரெக்டாக வாங்கி நேரடியாக போடக்கல அதுக்குள்ள சத்து கூட உரங்கள் கூட என்னவோ இதில் அந்த கண்டு ப பட்டுண்டு வளரும். பிறகு சூரிய ஒளி பத்தாதுல பெலங்கெட்டு அது முறிகிறது படுற சான்ஸுகள் இருக்கும். அப்போ நாங்கள் இப்போ எப்படி மண் எடுக்கிறதுன்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். நாங்கள் எப்படி இந்த மண்ணை எடுத்து வச்சிருக்கிறோம் என்று சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் வீட்டு தோட்டத்தில் மற்ற விஷயம், வீட்டு தோட்டத்தில் நடுறாக்கள், அதாவது கொஞ்சம் பெரும்படியாக மிளகண்ட நடுறாக்களுக்கும் அல்லது சம கார்டனண்டு வெளியில் தோட்டமாயே ஒரு குறிப்பிட்ட அளவு வாங்கி வச்சிருப்பினோம், அதுக்குள்ள நடுறவையும் ஓரளவு பெரும்படியாயே நடுவினோம். அப்படி நடுறவை ஒருமிக்க நாங்கள் விதையை என்ன செய்வோம், ஒரு கூடிய அளவு விதையை போட்டுத்தான் நாங்கள் அதை செடியை அந்த வளர்த்து மற்றது உறவினர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ எங்களோட கண்டில் நாங்கள் அவைக்கு கொடுக்கறது அவை வித்தியாசமான கண்டாக இருந்தால் இனசனமோ அவைகள்கிட்ட நாங்கள் அவையிட்ட மாறியெல்லாம் வாங்குவோம். அதுக்காக நாங்கள் என்ன செய்வோம், இப்படி ஒரு பெட்டியை எடுத்திருக்கிறோம். இப்படி கார்ட்போர்ட் பெட்டி நீங்கள் எங்கேயுமே சூப்பர் மார்க்கெட் கடைகள் வழியவோ போனால் நீங்கள் இப்படி எடுக்கலாம். அந்த பெட்டியை எடுத்து நாங்கள் மண் அந்த பொச்சு மட்டை மண்ணும் கொம்போஸ்ட் மண்ணும் கலந்து சரிக்கு சரி மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறோம். இதை நாங்கள் என்னென்னு சொன்னால் ஈரலிப்பாயும் இருக்கும். மற்றது தனி வெளியில் இருக்கிற தோட்ட மண்ணை எடுத்து போட்டால் அது கொஞ்சம் காத்தோட்டம் நல்ல காத்தோட்டம் உள்ளதாக இருக்காது. இதை நீங்கள் பார்க்கல நல்ல சாஃப்டாக நல்ல காத்தோட்டம் உள்ளதாக இருக்கு இருந்தால் தான் அந்த விதையல் முளைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் உங்கள் வசதிக்கேற்ற மாதிரி ரெஜிஃபோமோ அல்லது மரப்பட்டியோ எடுக்கலாம். நாங்கள் இந்த இப்போ மட்டையால் பெட்டி எடுத்தபடியினால தான் இந்த பொழுத்தீனை போட்டிருக்கிறேன். ஈரம் பிடிச்சி மட்டை ஊறாமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த பெட்டி எண்டைக்குள்ளே எங்களுக்கு வெளியில் பார்த்து தூக்கி இறக்கி வச்சுதண்ட வசதியாக இருக்கும். இப்போ நாங்கள் இதில் நாங்கள் வாங்கி வச்சிருக்கிற இந்த விதையைத்தான் போட போகிறோம். நாங்கள் விதை போடக்கு முதல் மண்ணை கலந்து எடுத்துருக்கிறோம். அதுக்கு முதல் நாங்கள் என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே தண்ணி எடுத்து ஸ்ப்ரே பண்ணி நனைக்க போகிறோம். அப்படி நனைச்சி போட்டு இந்த விதையை போடக்குள்ள தான் விதைகள் அங்கே இங்கே விலத்துப்படாமல் ஒரு பக்கமாக குமியாமல் நெருக்கமாக வராமல் நாங்கள் போட்ட போட்டதன்படி வரும். அதுக்கு அதுக்கிடையில் நாங்கள் இந்த எடுக்கிற தண்ணி யாரெல்லாம் அந்த மழை தண்ணி சேகரித்து வச்சிருக்கிறீங்களோ, தோட்டங்கள் செய்கிற நீங்கள் கூடுதலாக மழை தண்ணி சேகரிப்பீங்க. அந்த தண்ணி தான் நாங்கள் விண்டர் நேரத்துக்குமே எக்ஸ்ட்ராவாயே வாளிகளில் எடுத்து ஒரு இடமாக வச்சிருக்கிறோம். ஏன்னா ஆக வெளியாக இருந்தால் அது இறுகி அவசரத்துக்கு ஏற்ற மாதிரி வராது. அப்போ அதுக்காக மற்றது பிளாஸ்டிக்களும் உடைஞ்சிடும் இறுகி. அப்போ அதுக்காக நாங்கள் அது ஒரு தாவாரத்துக்கு கீழேயோ கொட்டிலுக்கு கீழேயோ கராச்சுக்குள்ளேயோ எடுத்து ரெண்டு மூணு வாளிக்குள்ளே வச்சிருக்குது. அதில் தான் நாங்கள் இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு எடுத்து நிரப்பி நிரப்பி வச்சுருப்போம். இந்த இதில் தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே உள்ள கண்டுகளுக்கோ விதைகளுக்கோ எல்லாத்துக்குமே ஸ்ப்ரே பண்ணுவோம். என்றால் அடியில் தண்ணி கூட போய் நின்று பாசி பிடிக்கிறதுகள் இருக்காது. விதை நல்லா வளர்ந்து வர மட்டும் இப்படி ஸ்ப்ரே பண்ணுற மூலமே இந்த முறையில் நீங்கள் தண்ணியை தெளிச்சிங்கன்னு சொன்னால் கண்டுக்கும் அளவளவாக கிடைக்கல, கண்டும் நல்ல கணக்காக வளரும், மண்ணும் காயாது லேசில். மற்றது நீங்கள் இந்த விதைகள் எங்கே வாங்கலாம்? மிளகாய் வித்தியாசமான மிளகாய் விதைகளும் மற்றது பப்ரிக்கா ஏதோ நீங்கள் வாங்குறதுன்னு சொன்னால் சூப்பர் மார்க்கெட் வழியே வாங்கலாம். அதை விட ஜெர்மனியில் வாழ்கிற நீங்கன்னு சொன்னால் கார்டன் சென்டரில் அங்கேயுமே வாங்கலாம். கூடுதலாக சூப்பர் மார்க்கெட் எல்லா இடத்துலையுமே ஜனவரி மாதம் அங்கே விற்கப்படும். ஜனவரியிலேருந்து மூன்றாம் மாதம் நாலாம் மாதம் மட்டுமே அங்கே கிடக்கும். அதோடு நீங்கள் வாங்குகிற அந்த இப்போ இந்த வருஷம் நான் வாங்கியிருக்கிறேன், இதில் பார்த்தா மூன்று வருஷத்துக்கு மட்டும் இந்த விதை பாவிக்கலாம். நீங்கள் ஒருமிக்க இதண்டை ஒருமிக்க நீங்கள் விதை எடுக்கிறேன்னு சொன்னால் இவ்வளவும் கூடவே இருக்கும். மிளகாய் விதை நிறையவா நிறையவா இருக்குது. அப்போ எங்களுக்கு அது ரெண்டு வருஷத்துக்கு காணும். சில வேளையில் மூன்று வருஷத்துக்கு கூட அதை எடுக்கலாம். அப்போ நாங்கள் இப்போ மூன்று வருஷத்துக்குரியன்னு சொன்னால் நீங்கள் எடுத்து போட்டு மிச்சத்தை பக்குவமாக ஒரு போத்துலேயோ எண்ணத்துலேயோ போட்டு நீங்கள் வைக்கலாம். ஏன்டா ஒரே தடவைக்கு கூடவா இருக்கும். இப்போ நாங்கள் இந்த மிளகாய் விதை எடுத்துருக்கிறோம். இதை நாங்கள் மெதுவாக இப்படி தூவி தூவி போட்டோம்னு சொன்னால் ஒரே இடமாக நெருங்க நெருக்கம் இல்லாமல் வரும். இப்போ நாங்கள் கூடுதலாக அப்படியே எல்லாத்தையும் போடுறோம் என்னென்னு சொன்னால் கூடுதலாக நாங்கள் எல்லாருக்குமே கொடுத்து மாறுறபடியினால இப்போ பெரிய பெட்டிக்காயும் தான் எடுத்திருக்கிறோம். அப்போ நாங்கள் அதுக்காக முழுக்கலையுமே நாங்கள் போடுறோம். ஏனென்று எங்களுக்கு நடவும் வேணும், நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். இதை விட இன்னும் ஒரு பெட்டியுமே நாங்கள் போட்டு வச்சிருக்கிறேன். நான் அதை இதுக்கப்புறம் காட்டுறேன். நாங்கள் இப்போ விதை போட்டாச்சு. விதை போட்டதுக்கு அப்புறம் நாங்கள் இதால் இன்னொருக்கா தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை ஊற விட இல்லை. சிலர் ரெண்டு பேப்பரில் தண்ணி நனைச்சி ஊற விட்டுட்டு போடுவினோம், முளை வந்தால் போல் அது சாடிக்குள்ளே நடுறதுக்கு சரி வரும். இப்போ நாங்கள் இப்படி போடுறபடியினால கூடிய ஈரலிப்பை வச்சுருக்கோம். அதனால் நாங்கள் ஊற விடாமல் டிரெக்டாக நேரடியாக போட்டிருக்கிறோம். இப்போ இதுக்கு ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இது இதண்டா போல் இப்போ ஈரலிப்பு தன்மை இருக்கும். இதுக்கு மேலே நாங்கள் கொக்கோஸ் அந்த மண் தான் போட போகிறோம். அதாவது பொச்சு மட்டை தூள் சேர்ந்த மண். இது உரம் இல்லாத கோகோ சேடுன்னு தான் சொல்கிறது. இதை நீங்கள் நல்ல தூளாக்கி வச்சிருக்கிறோம் ரெடி பண்ணி. அப்போ இது சாடியாக மெதுவாக நாங்கள் தூவி விட்டால் போதுமானது.
இப்போ நாங்கள் இதை இப்போ மூடைக்குள்ள இந்த மிளகாய் விதை வெளியில் தெரியாமல் மூட வேணும். தெரிஞ்சால் என்ன நடக்கும், அது காஞ்சு சில வேளையில் காஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் அது முளைக்காமல் கூட போகலாம். அப்போ ஈரலிப்பாக இருக்க வேணும். அதுக்காக நாங்கள் தெரியாமல் வடிவாக நீங்கள் பார்த்து மூடிவிடலாம். இப்போ நாங்கள் எப்படியெல்லாம் இந்த மண் போட்டு மிளகாய் விதையெல்லாம் போட்டு அதையும் மூடியாச்சு. எப்பப்போ தண்ணி அடிக்கிறதுன்றதையும் விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இப்போ எல்லாம் மூடினா போலே அதுக்கப்புறமும் நாங்கள் மெதுவாக ஸ்ப்ரே பண்ணுறோம். தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி போட்டு இதை நாங்கள் பொழுத்தினால் மூடி விட போகிறோம். நான் கா முதலே சொல்லேக்கிலேயே கீழே வச்ச பொழுத்தீன் இதோடையே இங்கால பொழுத்தீன் விட்டுருக்கிறேன். அப்போ நான் இந்த பொழுத்தீனால் மெதுவாக இப்படி மூடி விடுவேன். மற்றது ஒவ்வொரு நாளுமே ஒரு ரெண்டு மூன்று மணித்தியாலம் இதை திறந்து விட்டுருவேன். அப்போ தான் காத்தோட்டம் இருக்கும். இப்போ நான் மூடி விட்டால் கூட இந்த கரையால் காத்தோட்டம் இருக்குது. ஆக ஃபுல்லாக அமர்த்தி மூடக்கூடாது. அப்படி மூடினா அவிஞ்சோ அல்லது அதுக்குள்ள பழுதாக போயிடும். அப்போ அதுக்காக ஒவ்வொரு நாளுமே குறைஞ்சது மூன்று மணித்தியாலம் நீங்கள் திறந்து விடலாம். எங்கே வைக்க வேணுமென்று சொன்னால் வெளியில் குளிர்பட வைக்கவே கூடாது. நாங்கள் ஜன்னல் தட்டுகள் உங்களுக்கு உங்களோட வீடுகளில் எங்கெல்லாம் சூரிய ஒளி கூட பிடிக்குமோ அங்கே தட்டுகளாக வச்சு கூட வைக்கலாம். அந்த தட்டு சில வேளை நினைப்பீங்க இவ்வளோ அகலமாக பெட்டி வச்சுருக்கிறீங்க, தட்டு சின்னதாக இருக்கேன்ட்டு. இந்த சில வீடுகளிலே அப்படியும் இருக்குது. அப்போ அப்படியான இடங்கள்ல என்னென்னு சொன்னால் நீங்கள் ஒரு மேசு ஜன்னல் தட்டோட மேசை கூட வச்சுட்டு கூட அப்படி நீங்கள் இதை வச்சு விடலாம். அதை விட மற்றது உங்களோட வீடுகளில் கோளுக்கு எல்லாம் நல்ல வெயில் பிடிக்குது என்று சொன்னால் கீழே மாபிள் கீட்டர் உள்ள மா மாபிள் என்று சொல்லி சொன்னால் அதில் கூடவே நீங்கள் இதை வைக்கலாம். ஒரு மேசையை வச்சுட்டு வைக்கலாம், அல்லது ஒரு பலகையோ அப்படியானதை கூட கீழே வச்சுட்டு நீங்கள் இதை வைக்கலாம். வச்சுட்டால் இது கிட்டத்தட்ட ரெண்டு கிழமையில முளியல் வலிக்கிட்டு வந்துடும். ரெண்டு மூன்று கிழமையில வலிக்கிட்டு வந்துடும். ஒரு மாதம் மட்டும் நீங்கள் விட்டுட்டு அது ஓரளவுக்கு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் சின்ன சாடியாக இதுக்குள்ளே எடுத்து எடுத்து கூட இப்படியான இதுக்குள்ள மண்ணை போட்டுட்டு இதுக்குள்ள நடலாம். இப்போ நான் எப்படி சாடிக்குள்ளே போட்டு வைக்கிறதுன்றதை சொல்லோக முதலே நான் இந்த மிளகாய் விதை போட்டதை விட இன்னொரு எங்கட மிளகாய் தோட்டத்தில் இருந்து எடுத்த மிளகாய் விதை போட்டிருக்கிறேன். அதற்கு வரப்போகிறேன். அதை உங்களுக்கு விளக்கமாக காட்டுறேன். இதில் நான் ரெண்டு மூன்று விதமாக மிளகாயல் போன முறை நட்டது. அந்த மிளகாயில் இதில் நீங்கள் பார்க்குறது இந்த குண்டு மிளகாயல். இது காய விட்டு வச்சுருந்தேன் நான். இதில் தான் நான் விதை எடுத்து போட்டிருக்கிறேன். அதை விட இன்னொரு பக்கத்துலேயுமே நான் இன்னொரு விதமான மிளகாயும் போட்டிருக்கிறேன். ரெண்டு விதமான மிளகாய் இதுக்குள்ளே போட்டிருக்குது. அப்போ ஒவ்வொரு முறையுமே நான் இப்படித்தான் முதல்ல பழுக்கிற மிளகாயில் எடுத்து வச்சு அதை காய விட்டுட்டு நேரத்துக்கு வெயில் இருக்கிற காலத்தில் முதல் எடுக்கிற பழத்தையே அதை காய விட்டு எடுத்து வச்சிடணும். பிறகு பிறகு லேட்டாக விண்டர் வேற துறங்க இருக்கிற எடுக்கிற பழங்களை நீங்கள் காய விட்டால் பூரணமாக காயாது, அதில் நெத்து கெடுக்கப்படாது, அது சரியான முத்தல்ல விட்டு காயாது, அல்லது பூஞ்சணம் பிடிச்சிருக்கும். வெளியில் பார்க்க காஞ்ச மாதிரி இருக்கும், உள்ளுக்க பிரித்து பார்த்தோம்னா பூஞ்சணமாக இருக்கும். அப்போ முதல் முதல் எடுக்கிற மிளகாயில் நல்ல மிளகாயாக எடுத்து நீங்கள் விதைக்கி எடுத்து காய விட்டு எடுத்து வச்சிடணும். அப்படி எடுத்ததை தான் நாங்கள் இப்போ விதை போட்டிருக்கிறோம் பாருங்கோ. இப்போ நான் முதல் மிளகாய் விதை போட்டது காட்டின மாதிரியே அந்த முறையிலேயே மண்ணுகள் எல்லாம் போட்டு அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவுமே மட்டை உள்ள கார்ட்போர்ட் பெட்டி தான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு கீழே ரெஜிஃபோம் மூடி வச்சிருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் நிலத்தில் நாங்கள் வைக்கல, இதுக்குள்ள வைக்கல இன்னும் கொஞ்சம் சூட்டு தன்மையையும் அடக்கமாக அடக்கத்தையும் கொடுக்குமன்றதுக்காக அதுக்குள்ளே கவர் பண்ணி நிற்கிது. இதை நாங்கள் வச்சு ரெண்டு கிழமை ஆச்சு. ரெண்டு கிழமையில பாருங்கோ எப்படி இந்த மிளகாய் கண்டுகள் முளைச்சி வருது, கூடுதலாக முளைச்சி வருது. மற்றதுகள் இப்போ இப்போ தான் இதுக்குள்ளால வெடிச்சு கொண்டு இருக்குது. அப்போ இன்னும் ரெண்டு கிழமையில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இது எல்லாமே இந்த கணக்குக்கு வந்துடும். நாங்கள் ஒரு மாதம் கூடுதலாக இந்த பதத்துக்கு எல்லாம் முளைச்சி வர மட்டும் வெயிட் பண்ண வேணும். முதல்ல சில பேர் என்னென்னு சொன்னால் கூடின விதைகள் வாங்கி வச்சிருந்துட்டு வருஷ கணக்காக போடேக்கில்ல, சில வேளையிலே அரைவாசி விதை தான் முளைக்கும், அரைவாசி முளைக்காது. ஆனால் நாங்கள் இப்போ ஒவ்வொரு வருஷமும் எடுத்த புது விதையாக போடேக்கில்ல கொஞ்சம் வேலைக்கு முளைக்குது, கொஞ்சம் பிந்துது. அதுக்குள்ளேயுமே விதைகளுக்குள்ள விதைகள் வித்தியாசம், மிளகாய்க்கு மிளகாய் வித்தியாசப்பட்டு முன் பின்னா முளைக்குது. ஆனால் எல்லாம் முளைச்சி வருது. சில பேர் எனக்கு நேரடியாகவே சொல்லியிருக்கிறீர்கள், வாங்கி விலைக்கு வாங்கி நாங்கள் விதை போட்டோம், அந்த விதை போட்டதில் மிளகாய் விதையோ அல்லது கத்தரி விதையோ கூடுதலாக முளைக்க இல்லை, அல்லது வெண்டி விதையோ அப்படியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி. அப்போ அப்படி என்றேக்கில் தான் நீங்கள் போடேக்கில்ல விதையெல்லாம் கொஞ்சம் கூட குறைய போட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் நல்லா வர்றதுகளை நல்ல மூச்சா நல்ல இதாக வர்ற கண்டா எடுத்து நட்டீங்கன்னு சொன்னால் தான் அதில் கூடின பலனும் கிடைக்கும், அது நல்ல மாதிரி மரம் வளரும். அவங்க இதை ஒரு மாதம் என்று சொன்னேன். இப்போ நீங்கள் பார்த்தது ரெண்டு கிழமை, சரியாக ரெண்டு கிழமை நட்டு, அதாவது தைப்பூசத்தோட போட்ட விதை இது. அப்போ நாங்கள் இன்னும் ரெண்டு கிழமை வெயிட் பண்ணி போட்டோம் என்று சொன்னால் இந்த முதல் முளைச்சதுகள் ஓரளவுக்கு பெரும்படியாக வந்த உடனே நாங்கள் இப்படி அளவும் எடுத்துட்டு நாங்கள் தனியாக தனியாக இதை நாங்கள் தோட்டத்துக்குள்ளே நடுறபடிக்கினால நீங்கள் ஒன்றோ ரெண்டோ எப்படி வெளியில் நீங்கள் நட போகிறீங்கன்றதை பொறுத்து, பெரிய இடமா இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் ரெண்டு கண்டை மூன்று கண்டையோ சேர்த்து நட்டுட்டு பெரிய கூடா வைக்கிறவே ஒரு பக்கம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு கண்டா தான் இதுக்குள்ளே வைப்போம். இந்த அளவில் மண் எடுத்துட்டு ஒவ்வொரு கண்டா வச்சு ஓரளவு நாங்கள் வளர்த்தெடுப்போம். அப்போ நாங்கள் இப்போ ரெண்டாம் மாதம் என்று சொல்லிக்கல மூன்றாம் மாதம் இதுக்குள்ளே எடுத்து வச்சிடுவோம். இதுக்குள்ளே வைக்கல இவ்வளவு இதாக இருக்கும், ரெண்டில் நாலிலையோட நிற்பார். பிறகு நாங்கள் இதுக்குள்ளே வச்சு அஞ்சாம் மாதம் என்று சொன்னால் மூன்றாம் மாதம், நாலாம் மாதம், அஞ்சாம் மாதம் நடுப்பகுதி ரெண்டு மாதம் ரெண்டரை மாதத்தில் கண்டு இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்துடும். அப்போ நல்ல பிளப்பமாக வந்தால் போல தான் அந்த கண்டை நாங்கள் வெளியில் நாங்கள் தோட்டத்துக்குள்ளே நடுறதுக்கு சுகமாக இருக்கும். ஏன் நாங்கள் இதுக்குள்ளே இதன்றோம் என்று சொன்னால், இதுக்குள்ளே தனியாக தனியாக மண்ணோட சேர்த்து நடைக்கில்ல அந்த வேர் வளர்ந்து அந்த மண்ணு இறுக பிடிச்சிருக்கும். அந்த மண்ணை இறுக பிடிக்கல நாங்கள் மெதுவாக இப்படி அமர்த்தி இதண்டா அப்படியே மண்ணோட கண்டு அப்படியே வருவேன். அப்படியே இதண்டை நாங்கள் வெளியில் மண்ணுக்கு நடைக்குள்ள எந்த வித மாற்றம் வாடல் இல்லாமல் தொடர்ந்து அது வெளியில் சூரியனை கண்டோன்னா முளைச்சு வரும். நாங்கள் மண் உதிர்ந்து போய் அல்லது அது வேர் வைக்காமல் நேரடியாக இதில் இருந்து நட்டம் என்று சொல்லி சொன்னால் மண் புதுசு, மற்றது காத்தோட்டம், குளிர்த்தன்மை எல்லாமே புதுசு. அப்போ ஒருக்கா சொக்கடித்த மாதிரி மங்கி பிறகு வளர லேட் ஆகும். அதுக்காகத்தான் இப்படி சாடிக்குள்ளையோ அல்லது நீங்கள் வசதி என்று சொன்னால் பப்ரிக்கா அதுகள் பெரிய கண்டா வர்றேன்னு சொன்னால் இப்படி பெரிய சாடிகளில் எடுக்கலாம். கத்தரி, ப பப்ரிக்கா மற்றது மற்ற பெரிய பெரிய கொடி இனங்கள் என்று சொன்னால் இப்படி கொஞ்சம் பெரிய சாடிக்குள்ளே எடுக்கலாம். மிளகண்டன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சாடி போதுமானது. அப்போ இதுக்குள்ளே எடுத்து நீங்கள் வச்சு ரெண்டரை மாதம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வெளியில் நட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அது எல்லாமே நல்ல முறையில் உங்களுக்கு வளர்ந்து வரும். அதே மாதிரி தான் இப்போ அது ரெண்டு கிழமை பிந்தி மெட்ட விதை போட்டபடியினால சில வேளையில் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு பருவத்துக்கு சூரிய வெளிச்சத்துக்கு நாங்கள் ஏற்ற மாதிரி வச்சு ஒழுங்கான முறையில் தண்ணி விட்டு இதண்டவன்னு சொன்னால் அந்த பருவத்துக்கு வந்துடும். இதை நான் இப் இப்போ நாங்கள் இதில் பார்த்துருந்தோம்னு சொன்னால் இப்படி பேக் பேக் மாதிரியே போட்டிருந்தோம். இது என்ன செய்வோம்னு சொன்னால் ரெண்டு மூணு மணித்தியாலம் திறந்து விட்டுட்டு அதை ஈரலிப்பாயும் மற்றது வச்சிருக்கும். இப்படி சாதுவாக நாங்கள் மூடி விடுவோம். இது நாங்கள் விதை போட்டதுல இருந்து முழு அரும்பி வரும் மட்டும்தான் இப்படி மூடி விடணும். ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணித்தியாலம் மூணு மணித்தியாலம் திறந்துட்டு மற்றபடி இப்படி மூடி விட்டால் அந்த மண்ணு ஈரலிப்பாக வச்சிருக்கும், விதையும் ஈரலிப்பாக இருக்கல. விதை காயக்கூடாது, விதை காஞ்சால் முளைக்காது. அப்போ அதுக்காகத்தான் அந்த ஈரலிப்பை வச்சிருக்கிறதுக்காக இப்படி மூடி விடுவோம். மூடி விட்டோம் என்று சொல்லி சொன்னால் அரும்பு வச்சு முளைச்சு வர விட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மூட தேவையில்லை. இந்த பேக் என்ன செய்கிறோம், இப்படியே கொண்டு வந்து அடக்கமாக விடுறோம். இப்போ நாங்கள் மண் இதுக்கு அதாவது விதை போட்டு வளர்க்குறதுக்கு என்ன முறையில் மண் எடுக்கிறோன்னு விவரம் சொல்லியிருந்தேன். மற்றது இந்த சாடிக்குள்ள மாற்றுறதுக்கு இன்னும் மண் எப்படி எடுக்கிறேன்னு சொல்ல இல்லை. இதுக்கு நீங்கள் இப்படி காய்கறிக்கு என்று சொல்லியே விற்கிது மண், அந்த மண்ணை வாங்கலாம். அல்லது ப்ளூமன் பூக்கண்டுக்கு போடுற மண்ணோட நாங்கள் கொம்போஸ்ட் செய்த மண்ணுகள் இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அதை மிக்ஸ் பண்ணி இதண்டலாம். ஏன்னா கடுமையான நேரடி தோட்ட மண்ணை போட்டால் அது வேர் போய் இதண்டு கொடுக்காது, மரம் செழிப்பாயும் வளராது. அப்போ இதுக்குள்ள முதல் வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு அதுக்கேற்ற சத்துள்ள அதுக்கண்டு விற்கிற மண்ணை நீங்கள் சரியான முறையில் போட்டால் தான் சரியான முறையில் அது வளர்ச்சியை தரும்.
ரெண்டு இல்லை நாலு இலையோட நாங்கள் அதுக்குள்ளே நடுவோம். அப்படி இருக்கைக்குள்ள அது வளர்றதுக்கு கொஞ்சம் உரம் தேவைதானே. அப்போ நாங்கள் அந்த அதை கொஞ்சம் வாங்கி கலந்து போடலாம். அப்போ பிறகு நாங்கள் பிறகு தோட்டத்துக்குள்ளே கூடுதலாக வீட்டு தோட்டமோ அந்த வெளி தோட்டமாக வாங்கி வச்சிருக்கிறவ குதிரைச்சாணமோ மாட்டுச்சாணமோ அல்லது ஒவ்வொரு இங்கே முள் டிப்போவில் ஒவ்வொரு பெரிய ஜெர்மனியில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் முள் டிப்போவில் போய் தொன் கணக்காக வாங்கலாம், வாளிக்கணலாக வாளியாக வாங்கலாம். அது பெரிய விலை இல்லை. அதுகளை வாங்கி கொண்டு வந்து மண்ணோட கலந்து போட்டால் நல்ல சாஃப்டாக காத்தோட்டமாக இருக்கும், பார்க்க நல்ல லூஸாக இருக்கும், அமர்பட்டு இதண்டு கொடுக்காது. ஏன் அப்படி அது அந்த மண் முக்கியம் என்று சொல்லி சொன்னால், நாங்கள் வெறும் தோட்டத்து மண்ணுன்னு சொன்னால் இறுகி போகிற மாதிரி இருக்கப்படா அதுக்கு சாணமோ அல்லது கொம்போஸ் செய்த மண்ணோ அல்லது இந்த கோகோஸ் இந்த மண்ணோ அல்லது அங்கே முள் டிப்போவில் வாங்குறதோ கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டால் லூஸாக இருந்தால் தான் மரத்துக்கு சுவாத்தியம் தேவை, காற்று தேவை, ஆக்சிஜன் தேவை. அப்போ அது எப்படி நீங்களே ஜோதிச்சு பாருங்க, இறுகின மண் இருந்தாலும் எப்படி லூஸாக மண் இருந்தாலும் காத்தோட்டம் போகிறதுக்கு வேருக்கு வேருக்கு சரியான முறையிலே ஒட்சன் கிடைக்கணும். அதுக்கேற்ற மண் எல்லாம் லூஸாயும் சத்துள்ளதாயும் இருந்தால் நீங்கள் ப நடுற மரத்தில் இருந்து நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல பலனை பலனை பெற்றுக்கொள்ளலாம். நிறைய நீங்கள் இதில் இருந்து மற்ற மரக்கறிகளும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நீங்கள் இந்த மண் முறையில் போட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். இவ்வளவு நேரமும் நீங்கள் இந்த மிளகாய் விதை போட்டு செடி வளர்க்கிறது எப்படி, எந்த மண்ணை பாவிக்கிறது, எப்படி தண்ணி ஊற்றுற முறை, அது எல்லாமே பார்த்தீங்கள். இதுக்கு கூட இந்த டோ சாடிகளை மாற்றினா போல கூடவே இப்படி ஸ்ப்ரே பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னு சொன்னால் தான் கூடுதலாக நல்லா இருக்கும். அந்த மரங்கள் சரிஞ்சு கிரைஞ்சு இதண்டாமல் மெதுவாக அதை நோக விடக்கூடாது. ஏனெண்டா பிஞ்சு குழந்தை எப்படி நாங்கள் பார்ப்போமோ சின்ன பிள்ளை, அதே மாதிரி அதையுமே குழந்தை போல் அதை அன்பாக அப்படி பார்த்து அன்பாக வளர்த்தீங்கன்னு சொன்னால் அது நல்ல முறையில் வளரும். கடைசியாக ஒரு முறை எப்போ இந்த விதை போடணும், ஜனவரி பிப்ரவரி அதாவது தை மாசியில் போடணும். கடைசி மூன்றாம் மாதம் முடிகிற இடையிலேயே நீங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போட்டுற வேணும். அப்போ போட்டால் தான் அதுக்கு காலம் காணும். ஏன்னு சொன்னால் செடிகள் மிளகாய் செடி எல்லாம் மாறுதலாக தான் மெதுவாக பலனாக வளர்ந்து வரைக்குள்ள தான் அது நல்ல பலனை தரும். அஞ்சாம் மாதம், அதுக்கு முன்னே நாலாம் மாதம் மாறிக்கிறி நல்ல வெதரை கண்டுட்டு உடனே வச்சிடாதேங்கோ. எப்போவாவது அதுக்குள்ளே ஒரு நாள் குளிர் வந்து இறுகி வெளி இதண்டு ஒருக்கா பட்டாலே அந்த பயிர் அழிஞ்சு போகும். அதனால் மறக்காதேங்கோ, திரும்ப திரும்ப சொல்கிறேன், அஞ்சாம் மாதம் நடுப்பகுதி நீங்கள் வெளியில் கொண்டு போய் வச்சுட்டு நடலாம். மற்றது கண்ணாடி கூடு கிளாஸ் ஹவுஸ் வச்சிருக்கிறவ நீங்கள் அஞ்சாம் மாதம் முதல் பகுதியை அதுக்குள்ளே கொஞ்சம் அந்த சாடிகளோட வச்சு கொஞ்சம் எடுத்து கொடுத்து போட்டு நடுப்பகுதியை அதுக்குள்ளே வைக்கலாம். அல்லது ஒரு சிலர் கண்ணாடி கூட்டுக்குள்ளேயே கொஞ்சம் கண்டுகளை வைப்பார்கள். அவர் டிரெக்டாகவே அஞ்சாம் மாதம் முற்பதியா முற்பகுதிக்கு வச்செடுக்கலாம்.
இப்போ நீங்கள் இப்படி ஒன்றை பார்க்குறீங்க. நீங்கள் சில வேளையில் இடம் இல்லைன்னு சொல்லி பால்கனியில் வைக்கிறவையோ ஒரு மூன்று நாலு சாடிக்குள்ளே வைக்கிற நீங்களுக்கு இந்த ஒரு சின்ன பாக்ஸ் காணும். இது ஒரு சின்ன கிளா சின்ன இதாக இருக்கும். இது உங்களுக்கு போதுமானது, கெதியில் வளரும். மற்றது இதுக்குள்ள நான் எந்த முறையில் மண் போடணுமோ போட்டுட்டு அதை மூடி மூடி விடுறதுக்குமே வசதியாக இப்படி இருக்கும் பாருங்க. இதில் கூட நீங்கள் ஓட்டை கூட விரும்பினா போட்டு விடலாம். அல்லது நீங்கள் அந்த அரும்பு வச்சு முளைக்கும் மட்டும் ரெண்டு மூன்று மணித்தியாலம் திறந்து விட்டு மூடி திறந்து பாவிக்கலாம். அன்பர்களே, இவ்வளவு நேரமும் உங்களுக்கேற்ற இந்த விஷயத்தை சொ பூரணமாக சொல்லி இருக்கின்றேன் என்று தான் நினைக்கின்றேன். ஏதாவது அதுக்குரிய கேள்விகள் இன்னுமே இருந்தால் நீங்கள் எழுதுங்கோ, உங்களுக்கு மறுமொழி தருகின்றேன். இன்றைய காணொலியை இத்தோட முடிச்சுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொலியில் இனி இதை தொடர்ந்து என்னென்ன மரக்கறிகள் அடுத்தடுத்து வைக்கலாம், எது எதை முன்பின் போட வேணும் என்ற ஒழுங்கின்படி நான் அடுத்தடுத்த காணொலிகளை தந்து கொண்டிருப்பேன். தொடர்ந்து பாருங்கோ. பார்க்கிறதோட மட்டும் இல்லாமல் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாவது நீங்கள் முயற்சி செய்ய வேணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அதுதான் என்னுடைய விருப்பமும் உங்களோட விருப்பமும் அதுதான் என்று நினைக்கிறேன். ஒன்றை பார்க்கல ஒன்று செய்ய தான் அதில் ஒரு ஆர்வம், ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக்கொள்கின்றேன். மிக்க நன்றி.